ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த தேர்தலில் விழுந்த வாக்குகள் ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் தான். ஆனால் இந்திய அரசியல் சாசனத்துப்படி ஒரு தொகுதியில் யார் அதிக வாக்குகள் பெறுகிறார்களோ அவர்கள் அந்த தொகுதியை வெற்றி பெறலாம் என்று சட்டம் இருக்கிறது. அதனால் பலமுனை போட்டி இருக்கும் பொழுது முப்பத்தஞ்சு சதவீதம் வாங்கும் ஒரு அரசியல் கட்சி கூட பாராளுமன்றத்தில் பெரிய பெரும்பான்மை வந்து விடுகிறது. ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் பாஜகவுக்கு மட்டும் முந்நூற்றி மூணு தொகுதி இருக்குது. அதாவது அறுபது பர்சன்ட் தொகுதிகள் பாஜகவுக்கு இருக்குது. ஆனால் வாக்குகள் வந்து முப்பத்தஞ்சு சதவீதம் தான். அதனால் அவர்களுக்கு இருக்கும் இந்த குருட்டு பெரும்பான்மையால் எந்த சட்டத்தை வேண்டுமானாலும் அவர்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றலாம். அதற்காக விவாதமெல்லாம் வந்து ஒரு சடங்குக்காக தான் நடக்கிறது. நாளை காலையில் ஒரு சட்டம் கொண்டு வர போகிறாங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு ராத்திரி தான் பேப்பரே அனுப்புவாங்க. பார்லிமெண்ட்ரி கமிட்டிக்கு அனுப்புறது கிடையாது. அந்த சட்டத்தால் பாதிக்கப்படுபவர்களிடம் பேசுவது கிடையாது. அதனால் அவர்கள் எதை நினைத்தாலும் சாதிக்கலாம். குருட்டுத்தனமாக முரட்டுத்தனமாக எதை வேண்டுமானாலும் அவர்கள் வந்து நிறைவேற்றலாம். அந்த அடிப்படையில் தான் இந்த வேளாண் மசோதாவை அவர்கள் வந்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். நாங்கள்லாம் என்ன சொன்னோம்னா, குறைஞ்சபட்சம் கொள்முதலை, அதாவது எம்எஸ்பி கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் வந்து தனியார் வாங்கலாம்னு சொல்கிறத கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் எம்எஸ்பி கண்டிப்பாக இருக்கணும். தனியார் வாங்கினாலும் எம்எஸ்பிக்கு கீழே வாங்கக்கூடாது. அதாவது மினிமம் சப்போர்ட் ப்ரைஸுக்கு கீழே வாங்கக்கூடாது. அப்புறம் டிஸ்பியூட் மெக்கானிசம் இருக்கணும். அதில் நீங்கள் எல்லாத்தோட மேகம் என்ன பண்ணுன்னா, இந்த வர்த்தகத்தில் யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வந்தால் அவர்கள் எங்கேயுமே போய் முறையிட முடியாது. மேல்முறையீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவர்களுடைய எண்ணமெல்லாம் என்னென்னா, பெரிய முதலாளிகள், உங்களுக்கே தெரியும் எத்தகைய முதலாளிகளை அவர்கள் வந்து ஆதரிக்கிறார்கள் என்று. ஏன் இந்த திருச்சி விமான நிலையமே ஒரு அந்த ஒரு முதலாளிக்கு தான் போயிருக்கு. அவர்கள் வந்து விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் பண்ணி, அவர்கள் வந்து அவர்களுக்கு இருக்கும் பலத்தின் மூலமாக கொள்முதல் பண்ணி அரசாங்கத்திற்கு தர வேண்டும் என்று அவர்கள் எண்ணுகிறார்கள். இது முழுக்க முழுக்க விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் விரோதமான செயல். இதை எதிர்த்து தான் விவசாயிகளே, இது அரசியல் கட்சிகள் வந்து ஆதரவு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் தன்னாகவே முன் வந்து டெல்லியை முற்றுகை எடுத்து இட்டிருக்கிறார்கள் என்றால் அது வந்து உள் உள்ளபூர்வமாக அவர்கள் நடத்தும் போராட்டம். அதற்கு முழு ஆதரவு எங்களுடைய கட்சி, எங்களுடைய கூட்டணி தருகிறது.
ரெண்டாயிரத்தி பத்துல சரத்பவார்
படிக்கணும். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எல்லாரும் சொன்னாங்க இதை வந்து லிபரலைஸ் பண்ணணுன்றதை நாங்களும் ஏற்றுக்கிறோம். தாராளமயமாக்கும் கொள்கையை கொண்டு வந்ததே காங்கிரஸ் கட்சி தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நரசிம்மராவ் அவர்கள் பிரதமராக இருக்கும் பொழுது, மன்மோகன் சிங் நிதியமைச்சராக இருக்கும் பொழுது, என்னுடைய தந்தையார் வந்து வர்த்தகத்துறை அமைச்சராக இருக்கும்போது தாராளமயமாக்கும் கொள்கையை கொண்டு வந்தோம். அது கொண்டு வரும்போது என்ன சொன்னோம்னா, ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டை அதிக அளவில் எல்லா இடத்துலையும் வைக்கணும் அப்படின்னு சொன்னோம். ஃபார்மர்ஸ் மார்க்கெட்டை அதாவது இந்த சந்தைகள், விவசாய சந்தைகளை அதிகப்படுத்தி விவசாயிகள் அவர்கள் எந்த இடத்துல விவசாயம் பண்ணுகிறார்களோ அதற்கு பக்கத்திலேயே சென்று அதை விற்பதற்கு அவர்கள் ஏற்பாடு செய்து அதற்கெல்லாம் வழிவகுத்து அதுக்கப்புறம் தான் இந்த இந்த ரிஃபார்மை கொண்டு வரணும்னு சொன்ன மாதிரி இவங்க எடுத்த உடனே பல ஸ்டெப்பை க மிஸ் பண்ணிட்டு நேராக போயிடுறாங்க. திரு முருகன் அவர்கள் வந்து விவாதம் பண்ணணும்னா சொல்லுங்கள், எங்கள் கட்சியிலேருந்து நாங்கள் எங்கள் சார்பாக யாராவது அனுப்புகிறோம், எங்களுடைய கொள்கை நாங்கள் என்னென்ன ப்ரப்போஸ் பண்ணோம், எங்களுடைய கடைசியினுடைய தேர்தலை நாங்கள் என்ன அறிவித்தோம், எல்லாத்தையும் விவாதம் பண்ணுறது நாங்கள் தயாராக இருக்கிறோம். அவர் சொன்னார்னா சொல்லுங்கள், நாங்களும் விளக்கமாக ஒருத்தரை வந்து அனுப்புகிறோம், நாங்கள் விவாதம் பண்ணுறது.
சூரப்பா.
மர்மங்கள் இருக்குது. என்னுடைய ஃபண்டமெண்டல் பொசிஷன் வந்து தமிழ்நாட்டுடைய முதன்மை பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். அதற்கு வந்து துணைவேந்தரை தமிழ்நாட்டிலிருந்தே ஒரு நல்ல ஒரு கல்வித்துறையை சார்ந்தவரை நியமித்திருக்கணும். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு யாருக்கும் அந்த தகுதி இல்லையா? வெளி மாநிலத்திலிருந்து ஒருத்தரை வந்து அவரை நியமிச்சதே தவறு. ஆனால் அதை இந்த அரசாங்கம் முதல்ல ஏற்றுக்கொண்டது. அந்த இந்த ஆளுநர் நியமிச்சதை இந்த அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. இப்பொழுது ஏதோ இந்த அரசாங்கத்திற்கும் அந்த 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 விவகாரத்தில் ஏதோ ஒரு அவங்களுக்கு ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு வந்துவிட்டது. அதற்காக ஒரு விசாரணை கமிஷன் வை வைக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அது சட்டப்படி கரெக்டாக இவர் நிஜமாக பண்ணியிருக்காரா இல்லைன்னா எனக்கு சொல்கிறதுக்கு எனக்கு விவரம் தெரியாது. ஆனால் அடிப்படையிலேயே தமிழ்நாட்டை சார்ந்தவர் தான் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக இருக்க வேண்டும். ஏன்னா தமிழ்நாட்டில் க கல்வித்துறையில் மற்ற மாநிலங்களை விட உயர்ந்த மாநிலம் தமிழ்நாடு. உலகளாவிய அளவிலே தமிழர்கள் உயர்ந்த பதவியில் இருக்கும் பொழுது நமது மாநிலத்தில் இருக்கும் முதன்மையான பல்கலைக்கழகத்திற்கு நம்மை சார்ந்தவர் ஒருத்தர் வந்து துணைவேந்தராக இல்லை என்பது எனக்கு வருத்தம் அளிக்கிறது.
இல்ல, ஆளுநர் அழுத்தம் கொடுக்கிற
பொலிட்டிக்கல் ப ஆளுநர் அவர் வந்து ஒரு வந்து ஒரு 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 அந்த டெமோக்ராட்டிக் கோடு, அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் உள்ள அவர் செயல்படுறதே கிடையாது. அவர் வந்து எல்லாரையும் கூப்பிடுறாரு, அட்வைஸ் பண்ணுறேன்னு சொல்கிறாரு. அதனால் அவர் பல இடத்துல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆளுநர் வந்து he oversteps his mark and enters into the executive role. அதை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனநாயகத்திற்கு ஒரு அரசாங்கத்திற்கு அழகு அல்ல.
டூ ஜி விவகாரம் திரும்ப வந்து தமிழகத்துல பெருசா சர்ச்சையாயிட்டு இருக்கு. ஏற்கனவே முதலமைச்சர் விமர்சனம், திரும்ப ராஜாவுடைய பதில், அதுக்கப்புறம் அதிமுகவுடைய போராட்டங்கள்.
நான் பார்த்தேன், என்ன எனக்கு எனக்கு தெரியல. அவரு ஒரு ஒரு பூதத்தை கிளப்புனாங்க. அந்த மாதிரி பூதமே கிடையாது நீதிமன்றம் சொல்லிருச்சு. அப்போ எதுக்கு இந்த பூதத்தை இவர் திருப்பி சொல்றாரு? இவர் என்ன, இவர் தான் ஒரு நாலரை வருஷம் இருந்த அந்த ஃப்ரீயாக கிடைச்ச பாஸில் முதலமைச்சராக இருந்தவருக்கு அவர் என்ன செஞ்சார் செய்யலைன்னு சொல்லிட்டு போகிறத விட்டு செத்து போன பூதம் மண்ணில் புதைச்ச பூதத்தை பற்றி கிளப்பிட்டு இருக்காரு. அந்த பூதத்துக்கு ஒன்றும் வேலையே கிடையாது. அது ஒரு மாயை. அந்த மாயையை அந்த அரசா அந்த காலத்தில் ஒரு ஒரு அரசியலுக்காக ஏற்படுத்தினார். ஆனால் நீதிமன்றத்தில் தான் திரு ராஜா கனிமொழி அவர்களெல்லாம் அம வெற்றி பெற்று விட்டார்களே. அதுக்கப்புறம் அது எப்படி இப்போ என்ன இன்னும் சர்ச்சை இல்லை, சர்ச்சையே கிடையாது.
ரஜினி அரசியல் கட்சி வருகிற சட்டமன்ற தேர்தலில் நினைக்கிறீங்களா?
சரி, ஒரு அவர் வந்து அறிவிப்பு ஒன்று விட்டுருக்கிறாரு. இனிமேல் நான் அறிவிப்பேன் என்று ஒரு தேதி சொல்லியிருக்காரு. It's an announcement about an announcement. அந்த ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட் வரட்டும், அந்த ஃபைனல் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் ஃபைனல் ஆக்ஷன் வரட்டும், அப்புறம் ஆக்சுவலாக ஃபார்மேஷன் ஆகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒன்றா ஒரு அரசியல் கட்சி வந்து வந்து தாக்கத்தை ஏற்படுத்துகிறதா என்று பார்க்கும்பொழுது அந்த அரசியல் கட்சிக்கு யார் இருக்கிறார்கள், யார் அந்த அரசியல் கட்சிக்கு பின்னாடி இருக்கிறார்கள், யார் அந்த அரசியல் கட்சிக்கு முன்னாடி இருக்கிறார்கள், அந்த அரசியல் கட்சியுடைய பொசிஷன் என்ன. ஏன்னா பாலிடிக்ஸ்னு வரும்போது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணும்போது ஒரு ஒரு இஷ்யூலையும் பொசிஷன் எடுக்கணும். நீங்கள் என்ன கேட்குறீங்கல்ல, இப்போ இந்த சூரப்பா விஷயத்தில் ஒரு நிலைப்பாடு, அந்த நிலைப்பாடு ரஜினிகாந்த் அவர்கள் எடுக்க வேண்டும். ஒரு கட்சி ஆரம்பிச்சாருன்னா அதை பற்றி எடுக்க வேண்டும். சூதியை பற்றி என்ன கேட்குறீங்களே, அதை பற்றி ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டும். நிலைப்பாடு கட்சி இல்லாத வரைக்கும், கட்சி ஆரம்பிக்க போகிறேன் என்று அறிவிக்க வரைக்கும் எதை பற்றி நிலைப்பாடு எடுக்க முடியாது. அவருடைய நிலைப்பாடு எடுத்த பின்னர் தான் அவருக்கு ஏதாவது தாக்கம் இருக்குமா, இல்லைனாக்க மற்றவர்களைப் போல கொஞ்சம் ஒரு குளோரிஃபைட் நோட்டாவாக இருக்குமான்றது அப்புறம் தான் பார்க்கணும்.
எட்டு வழிச்சாலை தீர்ப்பு வந்திருக்கு உச்சநீதிமன்றத்தில்.
அது நம்ம பா செய்தியை பார்த்தா எனக்கு முழுமையாக தெரியல. அது வந்து அது எப்படி உச்சநீதிமன்றம் வந்து உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு தீர்ப்பை வந்து எடுத்துட்டாங்க, அந்த ஸ்டே எடுத்துட்டாங்க. ஆனால் மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது, அதை இடம் கொடுக்கறதுக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும். ஏன்னா இந்த மத்தியில் இருக்க அரசாங்கத்துடைய ஸ்டாண்ட் எப்படின்னா, ஒரு என்வாயர்மெண்டல் கிளியரன்ஸ் இல்லாமல், ஒரு அந்த மக்களுடைய அனுமதி இல்லாமல், அதோட ஒப்புதல் இல்லாமல் கூட ஏதாவது ப்ராஜெக்டை பண்ணலான்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது சரியாக வராது. இது ஒரு மக்கள் போராட்டமாக வெடிக்கலாம். இதே மாதிரி தானே விவசாயத்தையும் அவங்க வந்து சட்டம் கொண்டு வந்தாங்க. அதனால் இதுவும் ஒரு பெரிய மக்கள் போராட்டமாக வெடிச்சாக்க நான் ஆச்சரியப்பட மாட்டேன்.
கமல்ஹாசன் வந்து பிஜேபியோட பி டீம்னு அவர் ஊழலுக்கு எதிராக நிற்கிறேன்.
சார் இவங்க பாரு, இவங்கெல்லாம் வந்து they are not significantly important players in Tamil Nadu politics. இன்னைக்கு இருக்கிற அரசியல் களம் வந்து நீங்கள் வந்து இருக்கிற திரா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அரசாங்கம், அதற்கு எதிர்ப்பாக இருக்கின்ற வலுவான அணி திராவிட முன்னேற்ற கழகம். இதுதான் பிரின்சிபல் பிளேயர்ஸ். மற்றவங்கெல்லாம் வந்து மீடியா ஸ்பேஸுக்காக அட்டென்ஷனுக்காக பண்ணுறவங்க தான். அவங்கவுங்க பொலிட்டிக்கலாக ரெலவெண்ட்டாக இருக்கணும்னா ஏதாவது சொல்லணும். ஆக்சுவலாக எலெக்ஷனில் அவங்க ரெலவெண்ட்டாக இருக்கணும்னா இந்த ரெண்டு அணியில் ஏதாவது ஒரு அணியில் அவங்க சேரணும். இந்த ரெண்டு அணியில் அவங்க சேராமல் அவங்கவுங்களாம் இருந்தாங்கன்னா அவங்க வந்து வந்து ஒரு சும்மா ஒரு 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 ஸ்பாய்லர் ஓட்டு தான் தவிர அவர்களும் ஒரு பாசிட்டிவ் ஓட்டாகவோ ஒரு சேஞ்ச் ஏஜென்ட்டாகவோ இருக்க முடியாது.
நான் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்?
சரி, அவருடைய இவ்வளவு நாளாக அவர் சொல்லிட்டு வந்த சித்தாந்தம் வந்து பாஜகவுக்கு எதிர்த்த சித்தாந்தம், ஒரு லிபரல் பாலிடிக்ஸை வச்சுட்டு அவர் ஒரு லிபரல் பர்சன், ஒரு ஜாதி மதம் எல்லாம் அப்பாற்பட்டு ஒரு எல்லாம் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ் பண்ணுறாரு. அவருடைய மனசாட்சிப்படி அவர் எப்பவுமே இருக்க, அவருடைய அரசியலும் இருக்க வேண்டும் என்றால் அவர் வந்து அவருடைய திரும்ப வேண்டிய பக்கம் காங்கிரஸ் பக்கமாக தான் இருக்கணும். ஆனால் எப்படி காலச்சக்கரம் எப்படி சொல்லுதுன்னு எனக்கு தெரியல.
ஒருவேளை ரஜினி வந்து அரசியல் கட்சி ஆரம்பித்தார்னா அவர் வந்து மூன்றாவது அணியை அமைக்க வந்து வாய்ப்பு இருக்கா?
சரி, அது மூன்றாவது அணி அமைக்கலாம், அவர் வந்து தனியாக நிற்கலாம், என்ன வேணால் பண்ணலாம். பட் ஆனால் பொசிஷன்ஸ் எடுக்கிற வரைக்கும் அது என்ன ரெலவென்ஸ்னே தெரியாது. இந்த மாதிரி நிறைய பேர் அட்டன் பண்ணியிருக்காங்க. போன எலெக்ஷனில் கூட தான் திரு விஜயகாந்த் தலைமையில் ஒரு அட்டன் பண்ணாங்க. ஆனால் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலையே. அதனால் positions of the polit political positions எடுக்கணும். திடீர்னு வந்து திடீர்னு வந்து டேக் ஆஃப் ஆகுமான்னு எனக்கு வந்து பெரிய நம்பிக்கை கிடையாது. பட் எல்லாத்துக்கும் முன்னால் இது வந்து ஒரு திடீர் அறிவிப்பு. அந்த அறிவுக்கு பின்னாடி சிலர் இருக்காங்க. அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்றாரு, ஆரம்பிக்கிறதுக்கு ஒருத்தர் ஒருங்கிணைப்பாளராக அறிமுகப்படுத்துறாரு. அந்த அந்த அறிமுகப்படுத்துறவர் காலையில் பதினோரு மணி வரைக்கும் பாஜகவில் ஒரு நிர்வாகியாக இருக்கிறாரு. ஏன் இவர் இவ்வளவு நாளாக இவரோட பயணம் செய்த ரசிகர் மன்றத்திலேருந்து யாரையுமே நிர்வாகியாக போட முடியலையா? அவர்களுக்கு யாருக்கும் தகுதி கிடையாதா? இவ்வளவு நாளாக அவர்களுக்கு அவ அவருக்காக கூட நின்றவர்களை நின்னார்களே, அவரையெல்லாம் அவரோட முன்னிறுத்தவில்லையா? அதுவே கொஞ்சம் வேப்பளிக்கிறது, ஒரு வேப்பளிக்கிறது.
பாஜக மிரட்டல்னால தான் ஆரம்பிச்சாருன்னு நீங்க சொல்றீங்களா?
சரி, இந்த பெட்ரோல் பங்க்ல வந்து ஒரு சைன் போட்டிருப்பான், சிஓ சிஓன்னு, கோகோன், கம்பெனி ஓன்டு கம்பெனி ஆப்ரேட்டட் அப்படின்னு போடுவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்களா தெரியல. H P company owned company operated, இந்த Bharat Petroleum company owned company operated. இது என்னை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்தோடைய வரப்போகின்ற கட்சி போபோ, B J P owned B J P operated, B O B O, அவ்வளோதான்.